பாப்பா வா விளையாடுவோம்.
கடவுளே, இவன் கூட விளையாட போக முடியுமா? கடிச்சு வச்சுட்டானே என்ன செய்ய? எஸ் செர்லின் எங்க வா?
அத்தை காபி கிடைக்குமா?
யாரு யாருக்கு அத்தை? இந்த பாரு, என் மாமன் போலீஸ கூப்பிட போயிருக்கான்.
உங்க குடும்பமே வினோதமா இருக்கு. என்ன நீங்க எல்லாம் இப்படி இருக்கீங்க?
தங்கராசு, நீ ஊருக்கு எப்பம்பா கிளம்புத?
நான் சொல்லுதேன்.
இவங்க சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா வவுத்த கலக்குது. காட்டோரமா போவதுக்கு இடம் இல்லை. ஒரு ரூம்ல தான் போக சொல்லுதாவ. எனக்கு அது பிடிக்கல. சரி போவோம்.
எங்க போறான்?
எனக்கு என்ன தெரியும்?
சரி, நான் கக்கூஸ் போயிட்டு வரேன்.
இதே வேலை, திங்க வேண்டியது, கக்கூஸ்ல போய் உட்கார வேண்டியது. வயசான காலத்துல குறைச்சி திங்கணும், கிடைக்கேன்னு அள்ளி அடைக்க வேண்டியது. சரிங்க, எப்ப பார்த்தாலும் பொம்மை கணக்கா உட்காந்துக்கிட்டே இருக்காதீங்க. இந்த பிள்ளைய கூட்டிட்டு மார்க்கெட்ல போய் ஏதாவது காய் வாங்கிட்டு வாங்க. ஆமா, அவன் கூட எல்லாம் விளையாட விடாதுங்க.
சரி செல்லம்மா. பாப்பாவா, நம்ம மார்க்கெட் போவோம்.
பிள்ளைய தூக்கிக்கிடுங்க, நடக்க விட்றாதுங்க.
ஆ, தூக்கிடுவேன் தூக்கிடுவேன்.
அடுப்புல ஏதோ கடிகிற மாதிரி மாடடிக்க, என்னன்னு போய் பார்ப்போம்.
இதுக்கு பேரு கக்கோசி. என்ன தாத்தா உள்ள வந்திருக்கீரு? வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
கருமம் கருமம், கக்கூஸ் போகும்போது கதவை அடைச்சிட்டு போக தெரியாதோ?
கதவை ஏன் அடைக்கணும்? நீங்களும் வாங்க சேர்ந்து உட்காருவோம்.
சி, ஆளை பாரு.
வந்தது வந்துட்டீங்க, வாங்க ஒரு ரவுண்டு போவோம். ரொம்ப கோபப்படுதாரு தாத்தா.
சரி, இவர் காய்கறி வாங்கிட்டு வரட்டும், நம்ம போய் குளிப்போம்.
எம்மா பியாயி.
எத்தனாதான்
இப்படியே கக்கூஸ்குள்ள கதவை திறந்து போட்டு உட்காந்துருப்ப. அறிவில்ல அறிவில்ல, ஆளு மூஞ்சிய பாரு, பயந்தே போயிட்ட. வாய மூட, வாயம் திறந்தே இருக்கு.
ஏன் எல்லாரும் திட்டுதிய? எனக்கு தெரியாதுல்ல.
நல்ல வேளை கண்ணாடியை கலட்டி வச்சுட்டு குளிக்க வந்திருந்தானே இவன் இருந்திருக்காது, எனக்கு தெரிஞ்சிருக்காது. எப்படியோ
எத்தனை நீங்க குளிங்க.
உன் மோரையில குளிப்பாங்கப்பா.
எல்லாரும் கோபக்கார ஆளுவோம். நான் வந்த உடனே பட்டம்மா வீட்டை விட்டு வெளியே போயிட்டாலே. சரி இன்னைக்கு கக்கூஸ் போயிட்டு குளிச்சுட்டு பட்டம்மாளை எங்க இருக்கான்னு தேடுறதா என்னுடைய முதல் வேலை. காலை கடன் முடிஞ்சுது, நம்மளாம் கழுவக்கூடாது. இலையை எடுத்து தொடச்சி போட்டு பேரணும். அப்புறமா அந்த கையை வந்து இங்க ஒரு தாத்தா இருக்கார்ல தங்கராசு, அவர்கிட்ட போய் கை கொடுக்கணும். அவர் தான் பட்டமாலை திட்டிகிட்டே இருக்காரு. தாத்தா தாத்தா வாங்க கை கொடுப்போம். இந்த இருக்கு இலை, இந்த இலையில உட்காந்து தொடச்சிடணும். இந்த வாராரு முனியாண்டி தாத்தா.
வழி விடு.
தாத்தா எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, கை கொடுங்க.
அப்படியா, சரி.
சேக்கன் டாமி சேக்கன் கொடுத்துட்டு இப்பதான் நிம்மதியா இருக்கு.
இவன் ஒரு கிறுக்கன், இவனை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
என்ன இது மண்டைக்கட்டு மாமா இப்படி உறங்கிட்டு இருக்காரு? பேக்கரியில வந்து குரங்கு எதுவும் எடுத்துட்டு போயிருந்தா கூட தெரியாத. மண்டைக்கட்டு மாமா, மண்டைக்கட்டு மாமா,
ஆ காலை பிடிச்சி இழுத்துறாத, காலை பிடிச்சி இழுத்துறாத, தூக்கம் வருது.
நான் இதுக்கு உங்களுக்கு ஆளை பிடிச்சி இழுக்க போறேன். எம்மடியோ,
கன்சிகா மொட்டைவேணி நீயா? என் பொண்டாட்டின்னு நினச்சி பயந்துட்டேன்.
ஏன் ஒரு பொண்டாட்டி காலை காலை பிடிச்சு விளையாடுமோ?
இப்போ ரெண்டு நாளாக வீட்டில் உறக்கமே இல்லை. என் பொண்டாட்டி ரொம்ப டார்ச்சர் பண்ணுதா.
என்ன செய்வ ராத்திரி பூரா?
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அவள் வந்து அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டில் கூட்டு வச்சிருக்கா. அவளுக்கு பூரா ராத்திரி பூரா அரட்டை அடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு கூப்பாடு போட்டு கிடக்காளுவ. அப்புறம் வந்து அப்புறம் நான் கட்டில் உறங்கிட்டு இருப்பேன். என் காலை பிடிச்சி கீழே இழுத்து போடுறதான் அவங்களுடைய கேமே.
கர்த்தாவே, இது என்ன புது கேமு?
நீ கிறிஸ்டினா?
எம்மதமும் சம்மதம். கதையை சொல்லுங்க.
ரெண்டு நாளாக இப்படித்தான் விளையாடிட்டு கிடக்காளுவ. அதனால இடுப்புலாம் வலிக்கு, உறக்கமே இல்லை. நேற்றுலாம் விடிய விடிய முழிச்சு கிடந்தேன். அதனால தான் இங்கே வந்து உறக்கமாக வருது.
ஐயோ பாவம், கவலைப்படாதீங்க. நீங்க பேக்கரி உள்ள போய் உறங்குங்க. நான் இங்க இருந்து வியாபாரத்தை பார்த்துக்கிடுதேன். இனிமேல் நான் உங்களுக்கு துணையா நிற்பேன். ஆமா முதலாளி, நான் உங்களுக்கு துணையா நிற்கேன்.
நிஜமாவா சொல்கிற கன்சிகா மொட்டைவேணி?
உமர்கிட்ட என்னுடைய உண்மையான பேரை சொல்ல வேண்டிய நேரம் வந்துட்டு. என்னுடைய பேர் பி பிச்சம்மாள்.
ஓ அப்படியா? பி பிச்சம்மா, நான் போய் உள்ளே போய் உறங்கட்டுமா?
உறங்குங்க முதலாளி, உறங்குங்க. உங்களுக்காக நான் துணையா பக்க பலமா இருக்கேன். உங்க பொண்டாட்டிய மறந்துடுங்க. அவ கிடக்க சனியும் பிடிச்ச சகடை.
சரிம்மா, ரொம்ப நன்றி. அப்போ நான் உள்ளே போய் தூங்குதேன்.
ஆ நல்லா தூங்குங்க தூங்குங்க. பாவம் முதலாளி இப்படி நொந்து போய் கிடக்காரு. ஏற்கனவே அவர்கிட்ட நாலு எலும்பு தான் இருக்கு. உறங்காம இருந்தா அவரு சுருங்கிருவாரு. பூ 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 வாங்குங்க பூ.
பி பிச்சம்மா, பூ கிடையாது, கேக்கு.
கேக்கு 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 பிஞ்ச கேக்கு வாங்குங்கம்மா. இனி முதலாளியை நல்லபடியா பாத்துக்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலை. ஆமா, நம்ம முதலாளி நல்ல முதலாளி, மண்டக்கட்டு போட்டு வந்த தங்க முதலாளி.
ஏக்கா, தீபாவளிக்கு துணி வாங்க போக வேண்டாமா?
ஆமாட்டியும் ரெண்டு பிள்ளைகளுக்கு மட்டும் எடுக்கணும்.
ஏன் உங்களுக்கு கிடைக்கலையா?
நமக்கு என்னத்தை போட்டு எடுக்க, நமக்கு இந்த மாசம் ஆப்பில் ஒரு சீலையை போட்டுற வேண்டிதான்.
கடையோடி மாச ஆப்பிளெல்லாம் நல்ல விலை கம்மி கம்மியாலாம் போட்டு தான். நானே அஞ்சு ஆறு டாப்பு ஆர்டர் போட்டிருக்கேன் பார்த்துடுங்க.
எப்படிக்கா கடையை விட அவ்வளோ கம்மியாக கொடுக்காங்க?
அது என்ன கதையோ நமக்கு தெரியலலாமா. நமக்கு கிடைக்கிறத நம்ம வாங்கிட்டு போக வேண்டிதான். ஏன் அவளுக்கு இது தலை தீபாவளி இல்லாட்டி அவர் ஏதோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுக்கணும் வைக்கணும்னு கிடக்காரு. ஏ கடவுளே, புடவையில போய் இதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு போடுறதுக்கு அதுக்கு இந்த பிள்ளை கையில கொடுக்கலாமே.
மேனேஜர் மண்டேர் இப்படித்தாம்மா ஏதாவது பண்ணிட்டு கிடப்பாரு.
வீட்டில் நிறைய பணம் இருந்தால் எங்களுக்காவது கொடுங்க, கஷ்டப்பட்டவங்களுக்கு சேலையில் கொண்டு போடாதுங்க.
ஆமா, பேங்க்ல உள்ள எல்லா பணமும் எங்க வீட்டில தான் வச்சு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். போட்டி பைத்தியம். சரி, ட்ரெஸ் எடுக்க எப்போ போக போறோம்?
நாளைக்கு சாயந்தரம் போகும் டி. என் மவளும் ரெண்டு பேரும் வருவாளவளாம். அவளுக்கு பார்த்து தான் எடுக்கணும் கலவை.
ஆமாம், நீங்கள் ஏதாவது கோமாளி மாரி துணி எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அந்த பிள்ளையில எப்படி போட முடியும்?
ஆமா, கோமாளி மாதிரி எடுக்காவோ. நாங்க எடுத்து கொடுக்காம தான் அவளுகளையே எடுத்து எடுத்து பழகிட்ட அளவுலோ. இப்போ ஆள் காலேஜ் போனதும் இந்த ட்ரெஸ் அந்த ட்ரெஸ்ன்னு பேசிட்டு கிடக்காளவ. சரி கூட்டு போவோம்.
ஏ விமலா, நாளைக்கு சுந்தரியை வர சொல்லி பத்துக்க. அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
சுந்தரி மைனி புருஷா இருக்கார்ல அந்த அண்ணன் இப்ப நல்லா ஒழுங்கா ஆயிட்டாரு. வேலைக்கெல்லாம் ஒழுங்கா போக ஆரம்பிச்சிட்டாரு.
அப்படியா? சரி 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 சரி, அவளையும் வர சொல்லிருங்கக்கா.
ஆ சரி.
என்ன பூச்சு, ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்குதோ?
ஒன்றும் இல்லை ராஜேஷ் சார்.
வாய்ஸ் கூட டல்லா இருக்குதோ? நம்மள்கிட்டே சொல்லுங்கோ, நம்மளுக்குள்ள என்ன இருக்கும்? நம்ம ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே.
எதுக்கு தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கு ராஜேஷ் சார். இந்த லேட் மேரேஜ் எனக்கு தேவையே இல்லை. ஏதோ என் பொண்ணு தான் எனக்கு ஆறுதல். அந்த பிள்ளையும் கல்யாணம் முடிச்சு அவள் வீட்டுக்கு போயிட்டா. அவ்வளோவா பேசுறது கிடையாது. ஒரு நாளைக்கு எப்பயாவது ஒரு வாட்டி ஃபோன் அடிப்பா, அவ்வளவுதான். என்ன இருந்தாலும் நான் அவளோட அம்மா கிடையாதுல்ல. இப்போ ஒரு நாலஞ்சு மாசமாக தானே என்ன தெரியும். அந்த அளவுக்கு ஒட்டவும் முடியாது அவளுக்கு என்கிட்ட.
கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம பொண்ணு கூட நம்மள்கிட்ட கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தான் பேசும், ரொம்ப பேசாது.
பொண்ணுலாம் எனக்கு பிரச்சனையே இல்லை ராஜேஷ் சார். அந்த பிள்ளை அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது. அன்பாக தான் இருக்கா என் மேலே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவரு தான் ராஜேஷ் சார் பெரிய உபத்திரமாக இருக்குது.
அவரும் எதுவும் நிம்மள்கிட்ட சண்டை போடுதாரா?
தேட்டர் வாங்கி கேட்டுட்டு இருந்தாலா ராஜேஷ் சார். அதுக்கப்புறமா வீட்டை விட்டு ஓடிட்டாரு. அவர் ஓடி போய் ஒரு மாதம் ஆக போகுது. நானும் தேடாத இடமே கிடையாது. எங்கே ஒளிஞ்சு போனாருனே தெரியல.
ஓ my God, போலீஸ்லேயே சொல்லலையா?
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் வச்சுருக்கேன். ஆனால் இவராக தானே ஓடி இருக்காரு. எந்த ஊருக்கு போனார் எங்கே போனாருனே தெரில. ரொம்ப பயமாக இருக்குது. வயசான காலத்தில் எங்கேயாவது விழுந்து மண்டையை போட்டாருன்னா நமக்கு எப்படி தெரியும்?
நோ நோ நோ, அந்த மாதிரிலாம் ஆகாது.
இல்லை ராஜேஷ் சார், எனக்கு ரொம்ப வெறுத்து போச்சு. எதுக்கு தான் அந்த மனுஷனை கல்யாணம் பண்ணேன்னு இருக்கு. ரெண்டு கோடி மூணு கோடிக்கெல்லாம் தேட்டர் கேட்காரு. நான் எங்கேருந்து வாங்கி கொடுக்க முடியும்? இது என்ன என்னுடைய சொந்த பேங்கா? கவர்மெண்ட் பேங்க்கு.
அவரு கொஞ்சம் மென்டல் மாதிரி தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. நிம்மல் அதெல்லாம் மண்டையில ஏத்திக்காதீங்க. வரும்போது வரட்டும், எங்கேயாவது போய் சீரழிஞ்சு வருவாரு.
அப்படிதான் நானும் சொல்லிக்கிறேன் மனசுக்குள்ள. இருந்தாலும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாப்பாடு கீப்பாடுலாம் என்ன செஞ்சிருப்பாருன்னு தெரியல. பணம்லாம் கையில வச்சிருப்பாரு, வைக்காமலா போய் கிடப்பாரு.
நீங்கள் ஃப்ரீயா விடுங்கோள், நிம்மல் ஒர்க்கை மட்டும் பாருங்கோள், எல்லாம் சரியாயிரும்.
ஆ சரி ராஜேஷ் சார்.
இந்த வந்துட்டா வந்துட்டா. வீட்டு ஏன் இவ்வளோ நேரம்? ஏம்மா, எங்க காலேஜில் சீனியர் சீனியர்னு ஒரு பையன் இருப்பான்லாமா, உன்ட்ட ஃபோனில் சொன்னோம்ல, ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தான். நான் தான் கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்தேன். நீ சாத்தியா? நீ என்ன அவ்வளோ பெரிய மனசி ஆயிட்டியோ? அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சு சொல்ல வேண்டியதானே? இதெல்லாம் நீ ஏன் பண்ற? ஏட்டி, ஒருத்தர் சாவ கிடக்கும்போது ஆஸ்பத்திரியில் சேர்க்காம எனக்கு எதுக்கிட்டி ஃபோன் அடிக்கணும்? மெண்டல்.
இப்போ அந்த பையன் எப்படி இருக்கான்?
ஆ டாக்டர் ஒன்றும் இல்லை, சின்னதாக தான் உள்ளுக்கு ஏதோ அடிபட்டிருக்கா, எலும்பு கிளம்பு ஏதோ முறிஞ்சிருக்கும் போல, வெளியே ரத்தம் வர மாதிரி ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க. நான் தான் வந்துட்டேன்.
சரி, இதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அதுக்குன்னு அஹ், எல்லாமே நீயே ஆஸ்பத்திரிக்குள்ள சேர்க்கறது, டாக்டர்கிட்ட பேசுறதுலாம் அந்த அளவுக்கு நீ இன்னும் பெரிய பிள்ளை ஆகலை. ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு உடனே அந்த பயலுடைய அப்பா அம்மாவுக்கோ இல்லை எங்களுக்கோ போன் அடிக்கணும்னு இனிமேலாம் இப்படி பண்ணக்கூடாது, அப்பா அம்மாவுக்கு சொல்லாமல்.
ஆ சரிப்பா. பரவாயில்ல, என் பிள்ளைக்கு அப்படியே ஏன் குணம், மற்றவங்களுக்கு உதவி செய்யற குணம். இப்படி நாங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு. மூணு தோசை சுட்டு வச்சிருக்கேன், சாம்பார் இருக்கு, சட்னி இருக்கு, போட்டு சாப்பிட்டுட்டு வா, உறங்குவோம். ஆ சரிம்மா. ஏட்டி சாப்பிட தானே போறீர், நானும் வரேன். ஏட்டி மூணு தோசை தான் இருக்கா, அதை கேட்டுறாத பத்துக்க. ஏம்மா உன் தோசைலாம் ஒன்றும் வேண்டாம். எப்பா பிள்ளையாரப்பா வாங்க உறங்க போவோம்.
ஆமாம், நான் பிள்ளையாரு, இவ அப்படி சிம்ரன் கணக்கா இருக்கா பாட்டி.
இந்த பிள்ளைகள சீக்கிரம் சாப்பிட்டு லைட்டாக மணத்திட்டு வர சொல்லணும். ஏட்டி நெல் ஒரு நிமிஷம். சீக்கிரம் சொல்லிட்டு எனக்கு பசி எடுக்கு. ஏட்டி சீனியர் விஷாலுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுலாட்டி எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி தானே நானும் வந்திருப்போம்ல. அவன் முன்னாடி நீ நல்ல பேர் எடுக்கலான்னு பாக்கியோ? எப்பா அவன் பெரிய ஆண் அழகன், அவன்கிட்ட போய் நல்ல பேர் எடுக்கிறதுக்கு போயேன். சரி சரி, நம்ம அவன் விஷயம் எதா இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுனே. என்ன நானும் பார்த்துக்கிட்டு இருக்க, ஓவரா போயிட்டு இருக்க. ஆ அவன் விஷயத்த சொல்ல மாமா, அவன் என்ன உன் அண்ணனா இல்ல தம்பியா? ஓவரா போயிட்டு இருக்க. நாங்க ரெண்டும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, உனக்கு ஏன் எரியுது? இரு உனக்கு ஒரு நாள் அம்மாட்ட நல்லா போட்டு விடுதேன். ஏட்டி ஏட்டி நீ அம்மாட்டெல்லாம் ஒன்றும் போட்டு விட வேண்டாம். நாளைக்கு நீ ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போ, நானும் பார்க்க வரணும். நானும் இனிமே அங்கே போக மாட்டேன். ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, என் செல்லல நாளைக்கு எப்படியாவது என்னை கூட்டு போட்டி ப்ளீஸ் டி. சரி எனக்கு பசிக்கு தள்ளு, நாளைக்கு அதே நாளைக்கு பார்ப்போம். எப்படியாவது நாளைக்கு போய் சீனியரை பார்த்துடணும், பாவம்.